கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, லேவியராகமம் வினா விடைகள் அதிகாரம் 11 முதல் 16 வரையிலான பகுதியிலிருந்து அமைந்த வினா விடைகளை இந்த காணொளியில் காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக அதிகாரம் 10இல் விடுபட்ட சில வினாவிடைகளை பார்த்துவிட்டு பின்பு 11ஆம் அதிகாரம் முதல் காணலாம். ஆரோனின் சிறிய தகப்பன் யார்? ஊசியேல். ஊசியேலின் குமாரர் யார்? மீசவேல், எல்சாபான். நாதாப் அபியூவின் உடல்களை எங்கே கொண்டு போகும்படி மோசே கூறினான்? பாளையத்துக்கு புறம்பே. அவர்களை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போனவர்கள் யார்? மீசவேல், எல்சாபான். ஆரோனும் அவன் குமாரரும் ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கிற போது எவைகளை குடிக்கக்கூடாது? திராட்ச ரசத்தையும் மதுவையும். ஆரோனுக்கு மீதியாயிருந்த குமாரர் யார்? எலெயாசார், இத்தாமார். எது தகனிக்கப்பட்டிருந்ததால் மோசே கோபம் கொண்டான்? பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக்கடா. மோசே யார் மேல் கோபம் கொண்டான்? எலெயாசார், இத்தாமார். ஆரோன் மோசேயிடம், எந்த பலியை இன்று நான் புசித்தேனானால் அது கர்த்தரின் பார்வைக்கு நன்றாயிருக்குமோ என்றான். பாவ நிவாரண பலி. அதிகாரம் 11. பூமியில் இருக்கிற மிருகங்களில் புசிக்கத்தக்கவை எவை? விரி குளம்புள்ளதும் குளம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிறதும் அசை போடுகிறதுமானவைகள். அசை போடுகிற மிருகங்களில் அசுத்தமாயிருப்பவை எவை? ஒட்டகம், குழிமுசல், முயல். ஒட்டகம், குழிமுசல், முயல் இவை ஏன் அசுத்தமாயிருக்கும்? விரி குளம்பில்லாததால். குளம்பு விரிகுளம்பும் இரண்டாக பிரிந்ததுமாயிருந்தும் அசை போடாதது எது? பன்றி. பன்றி ஏன் அசுத்தமாயிருக்கும்? அசை போடாததினால். எந்த மிருகங்களின் மாமிசத்தை புசிக்கவும் உடல்களை தொடவும் கூடாது? ஒட்டகம், குழிமுசல், முயல், பன்றி. கடல்களிலும் ஆறுகளிலும் உள்ள எவைகளை புசிக்கலாம்? சிறகும் செதிலும் உள்ளவைகள். தண்ணீர்களில் நீந்துகிறதும் வாழ்கிறதுமான பிராணிகளில் எவைகள் அருவருப்பாயிருக்கும்? சிறகும் செதிலும் இல்லாதவைகள். பறவைகளில் நீங்கள் புசியாமல் அருவருக்க வேண்டியவைகளில் ஒன்று வௌவால். சரியா தவறா? சரி. பறக்கிறவைகளில் அருவருப்பாய் இருக்கிறவை எவை? நாலு காலால் நடமாடுகிற ஊரும் பிராணிகள்.
தரையிலே தத்துகிறதற்குக் கால்களுக்குமேல் தொடைகள் உண்டாயிருக்கிறவைகளிலே எந்த ஜாதியாயிருக்கிறதைப் புசிக்கலாம்? வெட்டுக்கிளி. சோலையாம், அர்கொல், அகாபு என்பவை யாவை? கிளி ஜாதிகள். எந்த கிளி ஜாதியாயிருக்கிறவைகளைப் புசிக்கலாம்? சோலையாம், அர்கொல், ஆகாபு. விரிநகங்களுள்ளவைகளாயிருந்தும் எப்படிப்பட்ட மிருகங்கள் அசுத்தமாயிருக்கும்? இரு பிளவான குளம்பில்லாமலும் அசைபோடாமலும் இருக்கிற மிருகங்கள். நாலு காலால் நடக்கிற சகல ஜீவன்களிலும் எவைகள் அசுத்தமாயிருக்கும்? தங்கள் உள்ளங்கால்களை ஊன்றி நடக்கிற. சகல ஊரும் பிராணிகளிலும் தீட்டாயிருக்கிறவைகளில் செத்ததைத் தொடுகிறவன் எவனும் எம்மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான்? சாயங்காலம். தீட்டாயிருக்கிறவைகளில் ஒன்று மண்பாண்டத்திற்குள் விழுந்தால் அதை என்ன செய்ய வேண்டும்? உடைத்துப் போட வேண்டும். அசுத்தமான ஊரும் பிராணியின் உடல் விழுந்தால் எவை தகனிக்கப்பட வேண்டும்? அடுப்பு, மண் தொட்டி. அசுத்தமான ஊரும் பிராணியின் உடலினால் தீட்டுப்படாதவை எவை? நீரூற்று, மிகுந்த ஜலம் உண்டாகிய கிணறு, விதைத்தானியம். அசுத்தமான ஊரும் பிராணியின் உடல் எந்த விதையின் மேல் விழுந்தால் தீட்டாயிருக்கும்? விதைத்தானியத்தின் மேல். ஆகாரத்திற்கான ஒரு மிருகம் செத்தால் அதின் உடலைத் தொடுகிறவன் எம்மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான்? சாயங்காலம் மட்டும். எந்த தேசத்திலிருந்து கர்த்தர் வரப்பண்ணினார்? எகிப்து. அதிகாரம் 12. எந்த நாளிலே பிள்ளை விருத்தசேதனம் பண்ணப்பட வேண்டும்? எட்டாம் நாளிலே. பிள்ளையைப் பெற்றவள் எது நிறைவேறின பின்பு பலிகளைக் கொண்டுவர வேண்டும்? சுத்திகரிப்பின் நாட்கள். பிள்ளையைப் பெற்றவள் சர்வாங்க தகனபலியாக எதைக் கொண்டுவர வேண்டும்? ஒரு வயதான ஆட்டுக்குட்டி. பிள்ளையைப் பெற்றவள் பாவநிவாரணபலியாக எதைக் கொண்டுவர வேண்டும்? ஒரு புறாக்குஞ்சு அல்லது காட்டுப்புறா. ஆட்டுக்குட்டியைக் கொண்டுவர சக்தியில்லாத ஸ்திரீ எதைக் கொண்டுவர வேண்டும்? இரண்டு காட்டுப்புறா அல்லது புறாக்குஞ்சு. சரீரத்தில் எது உண்டான மனிதன் ஆசாரியனிடத்தில் கொண்டுவரப்பட வேண்டும்? குஷ்டரோகம் போலிருக்கிற தடிப்பு, அசறு அல்லது வெள்ளைப்படர். குஷ்டரோகம் உள்ளவனை ஆசாரியன் எப்படித் தீர்க்க வேண்டும்? தீட்டுள்ளவனென்று. ஆசாரியன் எத்தனை நாள் அவனை அடைத்து வைக்க வேண்டும்? 7 நாள். ஆசாரியன் எந்த நாளில் அவனைப் பார்க்க வேண்டும்? ஏழாம் நாளில். ரோகம் அதிகப்படாமல் நின்றிருந்தால் ஆசாரியன் இரண்டாந்தரம் அவனை எத்தனை நாள் அடைத்து வைத்து எத்தனை நாளில் பார்க்கக்கடவன்? 7 நாள், ஏழாம் நாளில்.
தோலில் ரோகம் அதிகப்படாமல் சுருங்கியிருந்தால் ஆசாரியன் அவனை எப்படித் தீர்க்கக்கடவன்? சுத்தமுள்ளவனென்று. இப்போது பார்ப்பது அதிகாரம் 13இல் உள்ள வினாக்கள். அசறு தோலிலே படர்ந்தது என்று கண்டால் ஆசாரியன் அவனை எப்படி தீர்க்கக்கடவன்? அது என்ன? தீட்டுள்ளவன் என்று. அது குஷ்டரோகம். குஷ்டரோகம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனை யாரிடத்தில் கொண்டு வர வேண்டும்? ஆசாரியனிடத்தில். சரீரம் முழுவதும் குஷ்டமுள்ளவனில் எது காணப்பட்டால் அவன் தீட்டுள்ளவன்? ரணமாம்சம். ரணமாம்சம் உள்ள இடம் எப்படி மாறினால் அவன் சுத்தமுள்ளவன்? வெண்மையாக. தோலில் வெள்ளை தேமல் உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? சுத்தமுள்ளவர்கள். எது உதிர்ந்து மொட்டையானாலும் அவன் சுத்தமுள்ளவன். தலைமயிர். குஷ்டரோகியினுடைய சுத்திகரிப்பின் நாளில் அவன் யாரிடத்தில் கொண்டு வரப்பட வேண்டும்? ஆசாரியனிடத்தில். குஷ்டரோகியை ஆசாரியன் எங்கே போய் பார்க்க வேண்டும்? பாளையத்துக்கு புறம்பே. சுத்திகரிக்கப்பட வேண்டியவன் எதை வாங்கி வர கட்டளையிடப்படுகிறான்? உயிரோடிருக்கும் சுத்தமான 2 குருவிகள், கேதுருக்கட்டை, சிவப்பு நூல், ஈசோப்பு. சுத்திகரிக்கப்படுகிறவன் ஒரு குருவியை எங்கே கொல்ல வேண்டும்? மண்பாண்டத்திலுள்ள ஊற்று நீரின்மேல். உயிருள்ள குருவியை என்ன செய்ய வேண்டும்? வெளியிலே விட்டுவிட வேண்டும். சுத்திகரிக்கப்படுகிறவன் கூடாரத்திற்கு புறம்பே எத்தனை நாள் தங்க வேண்டும்? 7 நாள். ஆசாரியன் எவைகளை குற்ற நிவாரண பலியாக அசைவாட்ட வேண்டும்? ஒரு ஆட்டுக்குட்டி, ஆழாக்கு எண்ணெய். குற்ற நிவாரண பலி பாவ நிவாரண பலியைப் போல யாருக்கு உரியது? ஆசாரியன். சுத்திகரிக்கப்படுகிறவன் மேல் எண்ணெய் வார்த்து ஆசாரியன் செய்கிறது என்ன? பாவ நிவிர்த்தி. சுத்திகரிக்கப்படுகிறவனுக்காக ஆசாரியன் என்னென்ன பலிகளை செலுத்தலாம்? குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, போஜன பலி. சுத்திகரிக்கப்படுகிறவன் தரித்திரனானால் குற்ற நிவாரண பலியாக எதை கொண்டு வர வேண்டும்? ஒரு ஆட்டுக்குட்டி. போஜன பலியாக எவைகளை கொண்டு வர வேண்டும்? எண்ணெயில் பிசைந்த ஒரு மரக்கால், மெல்லிய மாவில் 10ல் ஒரு பங்கு. தரித்திரன் பாவ நிவாரண பலி மற்றும் குற்ற நிவாரண பலிக்கு எவைகளை கொண்டு வர வேண்டும்? 2 காட்டுப்புறாக்கள் அல்லது 2 புறா குஞ்சுகள். வீட்டை அரிக்கிற குஷ்டம் வந்ததானால் வீட்டை என்ன செய்ய வேண்டும்? முழுவதையும் இடிக்க வேண்டும். அதிகாரம் 14 வரையிலான பகுதியில் உள்ள வினாக்கள் மட்டும் இதில் அமைந்துள்ளது. தொடர்ந்து அடுத்த காணொளியில் காணலாம்.